அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 87, பகைமாட்சி. குறள் எண் 870. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒழி. நீதிநூல் கல்லாதவனோடு எதிர்த்துப் போர் செய்யும் சிறுமுயற்சியால் பொருளைப் பெறாதவனை எக்காலத்தும் புகழ் வந்து சேராது. நீதிநூல் கல்லாதவனோடு எதிர்த்துப் போர் செய்யும் சிறுமுயற்சியால் பொருளைப் பெறாதவனை எக்காலத்தும் புகழ் வந்து சேராது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.